கணக்கன்பட்டி சித்தர் மூட்டை சித்தர் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். சரியான ஒரு மிராக்கிள் ஆயிடுச்சுங்க. கணக்கன்பட்டி சித்தர் வந்துட்டு வாழ்ந்த வீடுங்க. அந்த தங்குற மாதிரியும் இருக்குதுங்க ஸ்பெசிலிட்டி. நீங்கள் கணக்கம்பட்டியாரோட ஜீவ சமாதி இங்கே தான் அமைஞ்சிருக்கு. அடுத்தது நம்ம வந்துட்டு அன்னதானம் போடுற இடத்துக்கு வந்துட்டோம். எங்கப்பா சரியான கூட்டம் இருக்கு bro. Welcome back to my channel score. நான் உங்கள் T N WANDERER Naveen. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்துட்டிங்கன்னா கணக்கன்பட்டி சித்தர் மூட்டை சித்தர் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ ஆக்சுவலாக நம்ம இது ரெண்டாவது டைம் வந்திருக்கோம். ஸோ வாங்க உள்ளே போய் எப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்லி எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாங்க. ஆக்சுவலாக இதுதான் பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட அந்த கணக்கன்பட்டி சித்தர் வந்துட்டு தியானம் இருந்த மரமாமாங்க ஸ்குவாட் வேப்ப மரம். இங்கே தான் வந்துட்டு அவர் தியானம் பண்ணுவார். வந்துட்டு அந்த இடம் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா கணக்கன்பட்டி சித்தர் வந்துட்டு வாழ்ந்த வீடுங்க. அந்த வீடு தான் வந்துட்டு அவர் வாழ்ந்த இடம். இது ஃபுல்லாகவே பார்த்துட்டிங்கன்னா அவங்களோட இதாக மாற்றிருக்காங்க. ஸ்குவாட் இது முனிக்காணிக்கை செலுத்தும் இடம். இங்கே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா சத்குரு பகவான் வந்து ஞான உபதேசம் செய்ய செய்த வேப்ப மரம். ஓகே, இங்கே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இங்கே முன்னாடியே எழுதி வச்சுருந்தாங்க, ஏதாச்சும் சுமைகள் இருந்தால் இங்கேயே இறக்கி வச்சுட்டு போங்க அப்படின்ற மாதிரி. இப்போ வந்துட்டு நம்ம ஒரு தியானம் பண்ண இடத்த பார்த்துட்டு அதுக்கப்புறமா உள்ளே போயிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக ஜீவ சமாதினா என்னன்னு தெரிஞ்சுங்க. அதாவது அது உயிரை வந்துட்டு உள்ளுக்குள்ளேயே அடக்கி வச்சு ஜீவ சமாதி இதெல்லாம் அவ்வளோ இது இல்லைங்க. உயிரை வந்துட்டு உடம்புக்குள்ளேயே அடக்கி வச்சுக்குவாங்க. ஸோ அதுதான் வந்துட்டு ஜீவ சமாதிக்கான ஒரு இதுன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கே வந்துட்டு ஒரு வீடியோவில் தான் பார்த்தப்ப தான் தெரிஞ்சிருந்துச்சு. ஸோ ஓகே, வாங்க உள்ளே போய் பார்ப்போம் என்னென்னலாம் இருக்குன்னு. ஆனால் மழை வர வேற ஆரம்பிச்சிருச்சு. லாஸ்ட் டைம் வந்தப்போ இவ்வளோ கூட்டம்லாம் இல்லைங்க, ரஷ்ஷாவே இல்லை. நாங்கள் வந்தப்போ ஒரு ஃப்ரீ டைம் இருந்தால ஈஸியாக பார்த்துப்போம். இன்றைக்கி வந்துட்டு சஷ்டி, அதுக்கப்புறம் ஆடி மாதங்கிறதால ஏகப்பட்ட கூட்டம் வந்திருக்கு.
கீர்த்திகை.
கீர்த்திகையா? ஆ சாரி, இன்னைக்கு கீர்த்திகைங்கிறதால பார்த்துட்டிங்கன்னா கிருத்திகை. இன்னைக்கு கிருத்திகை, அதனால கூட்டம் அதிகமாக இருக்குதுங்க. நான் லாஸ்ட் டைம் வந்தப்போலாம் ஒரு நல்ல ஒரு தரிசனமே பண்ணிட்டு போனாங்க. ஸோ அதுக்கப்புறம் வாழ்க்கையில் சில பல நல்லதுகளும் நடந்தது. ஸோ அது நம்மளால் அது வர முடியாமல் தடங்கள் நிறையா வந்துச்சு. இப்போ நம்ம செகண்ட் டைம் அவர் வேலை வர வச்சுருக்கோம். பார்ப்பேன், உள்ளே போயிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டு வெளியே வருவோம்.
ஓகே, இது வந்துட்டு ஒரு மண்டபமாக இருக்குது. இங்கே எல்லாருமே வந்து ஸ்டே பண்ணிக்கிறதுனா மேக்ஸிமம் மேபி இங்கே இருந்தாங்க நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. ஸோ எல்லோரும் இங்கே தான் வந்துட்டு பாயெல்லாம் போட்டிருக்காங்க. தங்குற மாதிரியும் இருக்குதுங்க ஸ்பெசிலிட்டி. நீங்கள் இங்கே தங்குற மாதிரி இருந்தால் ஒரு நாளைக்கு முன்னாடியே நீங்கள் நேரில் வந்து உங்களோட ஆதார் கார்டு, பேன் கார்டு அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஐடி ப்ரூஃபை கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா இங்கே நீங்கள் ஒரு நாள் ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அடுத்த நாள் கூட போய்க்கலாம். ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் ஸ்டே பண்ணுற மாதிரி வந்தீங்கன்னா கண்டிப்பாக உள்ளே வந்துட்டு உங்களோட ஒரிஜினல் வேலிடிட்டியான ஒரு ப்ரூஃபை கொடுத்து ஸ்டே பண்ணிக்கோங்க. ஓகே ஸ்குவாட், நான் நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பாக அன்னதானத்துக்கு ஏதாச்சும் என்னால் முடிஞ்ச ஒரு உதவி செஞ்சுட்டு தாங்க போகலான் இருக்கேன். ஒரு அரிசி வாங்கி தரது ஏதாச்சும் ஒன்று பண்ண. ஓகே, நம்மளால் முடிஞ்சது. பாய்ஸும் வருவாங்க நம்ம கூட. எங்கே அந்த அன்னைக்கு விட்டதா வேலை இருக்குன்னு சொல்லிடுவீங்க. ஓகே, வாங்க உள்ளே போயிட்டு நம்ம இப்போ அவரோட ஜீவ சமாதிக்குள்ளே எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேங்க. ஸ்குவாட், கணக்கம்பட்டியாரோட ஜீவ சமாதி இங்கே தான் அமைஞ்சிருக்கு. உள்ளே ஃபுல்லாக செம க்ரௌடாக இருக்குங்க. வாங்க உள்ளே நம்ம நிறையா அவரோட வசனங்கள்லாம் எழுதி போட்டிருக்காங்க. இன்னும் ஏகப்பட்ட வசனங்கள் இருக்குங்க அவரோடது.
இங்கே தான் வேண்டுறதா
ஆமாம், ஓகே ஸ்குவாட், இதுதான் பார்த்துட்டிங்கன்னா கணக்கம்பட்டியாரோட ஜீவ சமாதி இங்கே தான் இருக்குது. எல்லாரும் மறைச்சிட்டாங்க. ஓகே, நம்மளும் உள்ளே போயிட்டு கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா போகலாம். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம இது வழியாக போனோம்னா உள்ளே போய் கொஞ்ச நேரம் உட்காரலாங்க. ஃப்ரீ டைமில் வந்தீங்கன்னா அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் நிறையா இருக்கும். நம்ம கிட்டேயே போயிட்டு சாமி பார்த்துட்டு சாமி கும்பிட்டு வந்துடலாம். பட் ஆனால் இந்த டைமில் நம்மளால் உள்ளே போக முடியாது. ஏன்னா வந்துட்டு ஏகப்பட்ட க்ரௌடு வந்துட்டு இருக்குங்காட்டிக்கே உள்ள அலோவ் பண்ணலன்னு நினைக்கிறேங்க. பார்ப்போம் உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு சொல்லி. ஓகே, நம்ம கிட்ட வரைக்கும் வந்துட்டாங்க. ஆனால் நம்மளால் உள்ளே போகிறதுக்கான ஆப்ஷன் தான் இல்லை. ஆக்சுவலாக நம்ம அந்த வழியாக வந்திருந்தோம்னா வேணால் உள்ளே போயிருந்துருக்கலாம். நல்லபடியாக சாமி கும்பிட்டு அடுத்து வெளியே வந்துட்டோம். நம்ம அடுத்ததாக அன்னதான இடத்துக்கு தாங்க போக போகிறோம். பார்த்துட்டிங்கன்னா எனக்கு லாஸ்ட் டைம் இந்த இடத்துக்கிட்ட வரும்போது ஒரு சரியான ஒரு மிராக்கிள் ஆயிடுச்சுங்க. ஒரு ஐயா வந்தார். வந்துட்டு நான் அன்னதானம் போகிற ஏரியா எங்கே இருக்குன்னு நம்ம பையன் கேட்டான். ஸோ ஓகே அப்படின்ட்டு சாப்பிடணுமாப்பா அப்படின்னு சொல்லி நாங்களும் காலையிலேருந்து எதுவும் சாப்பிடல. அவர் கையில் இருக்க லட்டு எடுத்து அவர் பாட்டுக்கு கொடுத்துட்டு உங்களுக்கு தான் முதல் பிரசாதம் ஐயா கொடுக்க சொன்னான்னு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாருங்க. அதெல்லாம் எனக்கு ஒரு அன்எக்ஸ்பெக்டட் மூமெண்ட்னே சொல்லலாம். அடுத்தது நம்ம வந்துட்டு அன்னதானம் போடுற இடத்துக்கு வந்துட்டோம். இங்கே தான் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா அன்னதானம் நடந்துட்டு இருக்குங்க. அவங்க பார்த்துட்டிங்கன்னா பெரிய டைனிங் ஹால்னு சொல்லலாம். எத்தனை பேர், கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு பேர் பக்கம் வந்துட்டு சாப்பிட்ற அளவுக்கு இருக்குங்க.
இரநூத்தி பத்து பேர் பார்த்துருக்காங்க லைவை. அரை மணி நேரத்தில் ஸ்வைப் பண்ணியிருக்காங்க. அதில் பத்து பேர் கன்ஃபார்ம்.
ஓகே, இங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா அன்னதானத்துக்காக பக்தர்கள் கொடுத்துட்டு போன அரிசி மூட்டைங்க. அவங்க ஏதாச்சும் வேண்டுதல் வச்சுருப்பாங்க, அது நிறைவேறினதுக்கப்புறமா அவங்க வந்து அரிசி மூட்டையை வாங்கி தந்துடுவாங்க. ஸோ அதெல்லாம் தான் இவங்க வந்துட்டு அன்னதானத்துக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்க. எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்துட்டிங்களா? ஓகே ஸ்பா, நம்மளும் இப்போ லெமன் சாப்பாடு வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த பக்கம் லெமன் போட்டுருக்காங்க, அதே இந்த பக்கமாக பார்த்துட்டிங்கன்னா சாம்பார் ரசம் அந்த சாப்பாடுலாம் போட்டிருக்காங்க. ஓகே, இதை சாப்பிட்டு அதுக்கப்புறமா வேணால் அதை போய் ட்ரை பண்ணலாங்க. ஸ்குவாட், இங்கே ருத்ராட்சம் இருக்கான்னு கேட்டு பார்ப்போம். இருந்துச்சுன்னா அதை ஒன்று வாங்கிடலாங்க. பாரு எவ்வளோ வேகமாக போகிறாங்க.
நீ அப்படிலாம் ஒன்றும் வேகத்துலலாம் போவேணாம். அப்படி போறவன் இங்க வந்து நீ உன் வேலையை வந்து சீக்கிரமா முடிக்கணும்.
ஆ, டக்குன்னு எடுத்துட வேண்டியதான்.
நீ அங்க வந்து வேகத்தை காட்டக்கூடாது. சார் அந்த முருகன் சிலைக்கு ஃபோக்கஸ் பண்றா.
எங்கே எங்கே?
அங்க இருக்காரு.
ஓ, அங்கேயா?
மச்சான் எனக்கு அந்த பச்சை கலர் ரிங் வாங்கி கொடுடா. உனக்காக தானே தேடிட்டு இருக்காங்க அவங்க.
ஓகே, ருத்ராட்சம் அந்த அக்காட்ட சொல்லியிருக்கான், அவங்களும் தேடிட்டு இருக்காங்க ஸ்குவாட். அதுவும் நம்ம இங்கே கயிறு கட்டினது வேணா இருக்குது நம்ம, ஆனால் சிங்கிள் பீஸாக தாங்க கேட்டிருக்கோம் ருத்ராட்சமே. ருத்ராட்சம் வந்துடுச்சு. ஓகே,
ருத்ராஜா.
ஓகே ஸ்குவாட், சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம். ருத்ராட்சமும் வாங்கியாச்சுங்க. பழனி வந்தீங்கன்னா நீங்களும் கணக்கன்பட்டி வந்துட்டு போங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கட்டுங்க. நம்ம வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா நல்லபடியாக சாமியை கும்பிட்டு அன்னதானமும் சாப்பிட்டு கிளம்ப போகிறோம். ஆக்சுவலாக உங்களுக்கு என்றைக்கெல்லாம் மனசில் கஷ்டமாக இருக்குது, இல்லை ரொம்ப ஒரு மாதிரி வெளியே சொல்ல முடியாத ப்ராப்ளம்லாம் இருந்துச்சுன்னா கோயிலுக்கு போங்க, இல்லாட்டி சர்ச்சுக்கு போங்க, இல்லாட்டி மசூதிக்கு போங்க. போய் உங்களோட மனசை வந்துட்டு அமைதிப்படுத்திக்கங்க. ஸோ வெளியே சொல்ல முடியாத கஷ்டத்துக்கெல்லாம் கோயிலுக்கு போனீங்கன்னா ஒரு அமைதி கிடைக்கும், ஒரு என்ன சொல்ல, ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, நம்ம இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான vlog பார்க்கணும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நம்ம இது மாதிரி நிறைய அட்வென்ச்சர், அதுக்கப்புறம் மோட்டோ vlogging சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் போடுவோம். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாங்க. செஸ்.